ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதி முன்மொழியருமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும் என்று எழுதியிருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய திருச்சபையிலே திடீரென்று ஒரு செய்தி அப்படி பரவலாய் பரவுகிறது. ஒரு வாலிப பிள்ளை தரிசனம் கண்டாள் என்கிற ஒரு செய்தி வந்தது. பாஸ்டர் அவளை அழைத்து கேட்டார், ஆமா தரிசனம் கண்டேன், ஆமா நான் தரிசனம் கண்டேன். அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய பாவங்களை பற்றி ஆண்டவரத்தில் கேள்வி கேட்டாயா? இல்லை, நான் கேட்கவில்லை. அந்த சந்தோஷத்தில் நான் இருந்தேன். மறுபடியும் அப்படி ஒரு தரிசனம் கண்டால் உன் பாவங்களை பற்றி கேள் என்று அந்த பரிசுத்தவான் தேவ மனிதர் சொன்னார். பத்து நாள் கழித்து மறுபடியும் அவள் சாட்சி சொன்னால், நான் மறுபடியும் ஆண்டவரை தரிசித்தேன், இயேசுவை தரிசித்தேன், நான் பார்த்தேன் என்று சொன்னபோது இந்த செய்தி பாஸ்டருடைய கண்களுக்கு போனது. அவர் அவளை அழைத்து மறுபடியும் கேட்டார், தரிசனம் கண்டாயா, இயேசுவை கண்டாயா என்று கேட்டார். ஆமா. பாவத்தை பற்றி கேட்டியா? இயேசு சொன்னார், உன்னுடைய பாவங்கள் ஒன்றும் எனக்கு ஞாபகம் இல்லை என்று. எத்தனை உண்மை! நூற்றி மூணாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நம்முடைய பாவங்கள் எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் அவர் போடுகிறார். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நாம் அறிக்கை செய்து விட்டுவிட்ட பாவங்களை ஒருபோதும் மீண்டும் அவர் நினைப்பதில்லை. ஆண்டவர் நல்லவர். யோசிச்சு பாருங்க, உன் பாவத்தை நான் நினைக்கவே இல்லை என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். அந்த காலை நேரத்தில் ஒன்றை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இரட்சகராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்தவர். நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய மீறுதல் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று எழுதியிருக்கிறது. Praise the Lord. நம்முடைய மெய்வாய் கண்மூக்கு செவி செய்த பாவத்திற்காக இயேசு தலையில முட்கிரீடம் சூட்டப்பட்டார். நம்முடைய சரீரம் செய்த பாவத்திற்காக ஹல்லேலூயா அவர் விலாவிலே குத்தப்பட்டார். நம்முடைய கால்கள் செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணிகள், நம்முடைய கைகள் செய்த பாவத்திற்காக கைகளில் ஆணிகள். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். ஆமென். அவருடைய பாவங்களை நினைப்பதில்லை.
ஆமென். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். ஆமென். யோசித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்த நோக்கம், பிறந்த நோக்கம், நமக்காக மரித்து ரத்தம் சிந்தி அடக்கமிடப்பட்டு உயிர் தெழுந்த நோக்கம் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது எழுதியிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பவுல் சொல்லுகிறார், அவர்களில் பிரதானமான பாவி நான் என்கிறார். பாவத்தை அறிக்கையிடுங்கள். பாவத்தை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதியும் உண்மையுள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். ஆமேன். பாவத்தோடு வாழாதிருங்கள். ஹல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழுங்கள். அறிக்கையிட்டால் பரிசுத்தம் உண்டாகும். ஆமேன். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை. எங்கெல்லாம் பரிசுத்தம்? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனத்தில் வாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக எழுதியிருக்கிறது. ஆமேன். பரிசுத்தத்தை வாஞ்சியுங்கள், பரிசுத்தத்தை நேசியுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். கர்த்தர் கிருபை தருவார். சிலுவையில் இயேசு அறையப்பட்ட நோக்கம், சிலுவையில் மரித்த நோக்கம் நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறதற்காக. ஹல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்தில் வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அறிக்கையிடுங்கள், அபிவிருத்தி செய்யுங்கள், ஆசீர்வாதமாய் வாழுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சிலுவையில் நீர் மரித்த நோக்கத்தை புரிந்து வாழ உதவி செய்யும். சிலுவை பற்றி உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாயிருக்கும், ரட்சிக்கப்படுகிற எங்களுக்கோ தேவ பலனாயிருக்கிறது. அந்த எண்ணத்தோடு வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாயிருக்கட்டும். எபிரேயர்ல வாசிக்கிறோமே, இவ்விதமான விபரீதங்களை சகித்து அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னது போல கிறிஸ்துவை நினைத்து சிலுவை நினைத்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.